TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் 2024 விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பகுதியில் வந்து அழகா வந்து பிள்ளையார் வச்சிருக்கோம். நம்ம பிள்ளையாருக்கு ஒரு கணபதி ஹோமத்தை பண்ணி இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை சிறப்பாக நடத்தலாம். நீங்களும் எங்க கூட நம்ம சேனல் சார்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்துக்கோங்க. வாங்க விநாயகர் பூஜைக்கு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகருக்கு கணபதி ஹோமம் பண்றதுக்காக இப்போ கலசங்கள்லாம் தயார் நிலையில ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பிள்ளையாருக்கு. இப்போ கணபதி ஹோமம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஹோமத்துக்கு தேவையான திரவியங்கள்லாம் எடுத்துட்டு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் ஹோம திரவியங்கள், அதாவது யாகத்துல போடக்கூடிய 108 வகையான மூலிகைகளை கொண்டு விநாயகர் பெருமானுக்கு அழகான கணபதி ஹோமம் நடக்க போகுது. இப்போ இந்த வீடியோ வந்து விநாயகர் சதுர்த்தி எப்பவே எடுத்தது தான். சில தவிர்க்க முடியாத காரணத்தினால இப்போ கொஞ்சம் நம்ம வீடியோ லேட்டாக வந்து அப்லோட் பண்ணுறோம், கோச்சிக்காதீங்க. இருந்தாலும் இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுனால இந்த ஹோம திரவியங்கள்லாம் எப்படி நாங்கள் கலெக்ட் பண்ணோம், எப்படி இந்த ஹோமங்கள் நடந்ததுன்னு பார்க்கறது உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் நாங்கள் லேட் பண்ணி போட்டிருக்கோம். சாரி, அடுத்த வீடியோலாம் கரெக்ட் டைமுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாகத்திற்கு தேவையான ஹோமகுண்டம் தயார் நிலையில் இருக்குது. உள்ள திரவியங்கள்லாம் போடுறதுக்கு வெட்டிவேர் தயார் நிலையில் இருக்குது. இப்போ வந்து ஹோமத்தை அடியன் பண்ண போகிறதுனால எல்லாத்துக்கும் தேவையான மஞ்சள் குங்குமங்கள் எல்லாமே தயார் நிலையில இருக்குது. ஹோம திரவியங்கள் இப்போ தயார் நிலையில இருக்குது. ஹோமத்துக்கு தேவையான இப்போ அர்ச்சனைக்கு தேவையான உதிரி புஷ்பங்கள்லாம் இது மாதிரி எடுத்து வச்சிருக்கோம். தனியாக இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, சங்கல்பம் பண்ணுறதுக்கு தேவைப்படும். அதுக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம்னா ஹோமம் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து வாத்தியங்கள்லாம் அங்கே திருக்கையில வாத்தியம் ஒரு பக்கம் இசைச்சிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஹோமம் வந்து கணபதி ஹோமம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹோமத்துக்கு தேவையான ஹோம திரவியங்கள்லாம் இந்த கணபதி ஹோமம் எல்லாரும் பகுதி வாழ் மக்கள் எல்லாரும் சேர்ந்து பண்றதுனால எல்லாருமே வந்து அந்த ஹோம திரவியங்களை அவங்களுடைய பிரார்த்தனையை மனசார வேண்டிக்கிட்டு பிள்ளையாருக்கு அந்த ஹோமத்துல அந்த திரவியங்கள் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதனால முதல்ல குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒவ்வொருத்தரா வரிசையா வந்து அந்த ஹோம திரவியங்களை பிள்ளையார மனசார வேண்டிக்கிட்டு, இந்த நவசக்தி மகா கணபதியை வேண்டிக்கிட்டு, நவ கிரகங்களால் நம்ம ஏற்படக்கூடிய தோஷங்கள் எதுவும் நம்ம ஒன்றும் செய்யாம இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு பிள்ளையார்னால இந்த வருடம் நமக்கு நல்ல வருடமா அமையணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு இந்த யாகத்துல இந்த ஹோம திரவியங்கள் எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டே வரோம். அதனால இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு இருக்கோம். போன வருஷம் பண்ணதும் நம்ம வீடியோ இருக்கும். ஒவ்வொரு வருஷம் பண்றது நம்ம அதை வீடியோ போடணுன்றதுக்காக இதை போட்டுட்டு இருக்கோம். அதனால இந்த ஹோமத்துல எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. இதை மாதிரி நீங்களும் உங்க பகுதிகளில் இதை மாதிரி பிள்ளையார் வைத்து ஹோமங்கள்லாம் செய்யணும். இப்போ வந்து ஹோமத்துல எல்லாரும் ஒவ்வொருத்தரா வந்து வரிசையாக வந்து ரொம்ப பொறுமையாவே பிள்ளையாருக்கு கணபதி ஹோமத்துல தேவையான திரவியங்கள் எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கணபதி ஹோமம் நிறைவு பகுதிக்கு வந்துருச்சு. இப்போ பிள்ளையாருக்கு நெய்வேத்தியத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமும் தயார் நிலையில இருக்கு. இப்போ வந்து ஹோமத்தோட நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம். பூரண ஆகுதி நடக்க போகுது. அதனால எல்லாரும் வந்து பிள்ளையார்ட்ட கூட்டமா வந்து சேர்ந்துருக்கோம். இப்போ வந்து கணபதி ஹோமம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. இப்போ பிள்ளையார்கிட்ட வச்சிருந்த கலசங்கள் எல்லாத்தையும் எடுத்து எல்லாருமே வந்து அந்த ஹோமகுண்டத்தை சுத்தி வர மாதிரி எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லாரும் பொதுவா சேர்ந்து பண்ணக்கூடிய ஹோமம் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் மக்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இந்த நவசக்தி விநாயகர் பெருமான் நம்ம எல்லாரும் நல்ல விதமா காப்பாற்றணும்னு வேண்டிக்கிட்டு தான் இந்த ஹோமம் பண்ணது. அதனால இங்க பிள்ளையாரும் நம்ம பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இந்த பிள்ளையாருக்காக இந்த கலசங்கள் எல்லாம் எடுத்துட்டு எல்லாரும் சுத்தி வந்ததுக்கப்புறம் இந்த கலசங்களை கொண்டு வந்து பிள்ளையார்கிட்ட சேர்த்துடலாம். இப்போ பிள்ளையார் நெய்வேத்தியத்துக்கு நான் தயார் பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லாரும் 3 தரம் சுத்திட்டு வந்ததுக்கு பிறகு கொண்டு வந்து கலசத்தை பிள்ளையார்கிட்ட வச்சிடலாம். அதனால இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக கூட்டம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இது பொது இடத்துல நம்ம ரோடோட ஜங்ஷன்ல பண்றதுனால கூட்டம் ரொம்ப அதிகமாயிட்டே இருந்தாங்க வர வர. அதனால ரொம்ப நல்லா இருந்தது இந்த வருஷம் 2024 கணபதி ஹோமம் ரொம்ப நல்லா இருந்தது. விநாயகர் சதுர்த்தி விழா இதற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் எல்லா இளைஞர்களும் பகுதி வாழ் மக்களும் சேர்ந்து பண்ணியிருந்தது ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம கலசங்கள்லாம் எடுத்துட்டு வந்து வச்சுட்டோம். இப்போ இங்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் சேர்ந்து எல்லா மங்கள பெண்கள்லாம் சேர்ந்து பிள்ளையாருக்கு இப்போ ஆரத்தி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆரத்தி எடுத்துட்டு பிள்ளையாருக்கு நெய்வேத்தியமும் நடக்க போகுது. விசேஷமா இந்த வருஷம் ரொம்ப அழகா இருக்காரு பிள்ளையார் பாக்குறதுக்கு. இப்போ வந்து பிள்ளையாருக்கு மகா தீபாராதனை நடக்குது. எல்லாரும் வந்து பிள்ளையாரை வந்து வணங்கிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து இதே மாதிரி உங்க பகுதிகளில் நீங்க எப்படி பிள்ளையார் வச்சிருந்தீங்க, நீங்க எப்படி பிள்ளையாருக்கு பூஜை பண்ணீங்க, என்னென்ன நெய்வேத்தியங்கள் பண்ணீங்க, விநாயகர் வச்சதுலேருந்து அந்த ஒரு வார காலத்துக்கும் என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நடத்தினீங்க, அது எல்லாத்தையும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. வீடியோ கொஞ்சம் லேட்டாக வந்ததுக்கு சாரி. நிறைய பேர் இந்த வீடியோ கேட்டுட்டு இருந்தீங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு தவிர்க்க முடியாத காரணத்தினால. அதுக்கப்புறம் வர வீடியோஸ்லாம் கொஞ்சம் இதுக்கப்புறம் கண்டினியூ வீடியோஸ் வந்துடும். பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறவங்க மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.